இப்போ சதுரத்தோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும். ரஞ்சித்து தான் கண்டுபிடிக்க போகிறேன். வா ரஞ்சித், கண்டுபிடி. சதுரத்தோட வந்து மூணு சென்டிமீட்டர் மட்டும் ஒரு சைடு கொடுத்துருக்கேன். மிச்ச பக்கம்லாம் என்ன வரும்?
மூணு சென்டிமீட்டர்.
மூணு சென்டிமீட்டர் வரும். ஏன்?
சதுர பக்கங்களும் சமம்.
அனைத்து பக்கங்களும் சமம். சதுரத்தின் அனைத்து சமம்.
அனைத்து பக்கங்கள் சமம்.
அதனால் எல்லா பக்கமும் எழுதி பார்க்கலாம். ம், வெரி குட், எழுதிட்டேன். அடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? அனைத்து பக்கங்களையும் கூட்டணும்.
அனைத்து பக்கங்களையும் கூட்டணும்.
கூட்டு பார்க்கலாம்.
மூணு மூணு ஆறு, ஆறு மூணு ஒம்பது,
ம் ம்
பதினொன்று,
பன்னெண்டு பன்னெண்டு அங்கே எழுது. பதினொன்று இல்லை, பன்னெண்டு.
பன்னெண்டு, ஆறு ஆறு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு பன்னெண்டு.
திரும்ப கூட்டு. மூணு மூணு ஆறு, ம் பன்னெண்டு. வெரி குட், கிளாப் பண்ணி எல்லாரும். வெரி குட், அருமை, கரெக்டாக சொல்லிட்டேன். ம்.